தமிழகத்தில் நவராத்திரி கொண்டாட்டம் தொடக்கம். முக்கிய ஆலயங்களில் சிறப்பு நிகழ்வுகள். தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற பல ஆலயங்களில் சக்தி தேவியை போற்றும் நவராத்திரி விழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. தஞ்சாவூர், நாமக்கல், சிதம்பரம், திருவண்ணாமலை மற்றும் மேல்மலையனூர் ஆகிய பல்வேறு நகரங்களில் உள்ள ஆலயங்களில் நடைபெறும் சிறப்பு அலங்காரங்கள், கொலு வைபவங்கள் மற்றும் பக்தர்களின் வருகை என நவராத்திரி தமிழகத்தில் கோலாகலமாக தொடங்கியது. இந்த தொகுப்பு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விழாவின் முதல் நாள் கொண்டாட்டங்களை சுருக்கமாக விவரிக்கிறது. தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி விழா கோலாகலமாக தொடங்கியது. முதல் நாளான இன்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மனோன்மணி அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் அருகேயுள்ள செல்லப்பம்பட்டி சுயம்பு மாரியம்மன் கோவிலில் 14ஆம் ஆண்டாக நவராத்திரி விழா கொலு வைத்து கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் தொடங்கிய இந்த விழா அக்டோபர் 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு கொலுவில் மதுரை மீனாட்சியம்மன் மற்றும் கருப்புசாமி சிலைகள் புதிதாக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கல்வி மற்றும் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட உள்ளது. சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தில் 21 படிகளை கொண்ட பிரம்மாண்டமான Golu அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு நவராத்திரி விழாவானது உற்சவமாகவே கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் ஒரு பகுதியாக 12 தவில் மற்றும் 5 நாதஸ்வர கலைஞர்கள் பங்கேற்க பிரம்மாண்டமான மேள கச்சேரி நடைபெற்றது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல ஆடற்கூத்தன் அம்பலவாணனுடைய திருவருளினாலே இந்த ஆண்டு விஸ்வாவசு வருஷத்தில் நவராத்திரி தினங்கள் 10 நாட்களாக அமைந்திருக்கிறது. அதன்படி இன்றைய தினம் மெகா கொலுவானது தொடங்கி இருக்கிறது. இந்த Golu 21 படி உயரம், 21 படிகள் கொண்டது, 21 அடி அகலம் கொண்டதாக அமைந்திருக்கிறது. ஏறக்குறைய 4000 பொம்மைகளுக்கு மேலாக இதை வழிபடப்படுகிறது. பொதுவாக மனிதனை மனிதன் வணங்கக்கூடிய நிகழ்வு என்பது சாதாரணமாக நடைபெறக்கூடிய நிகழ்வு. ஆனால் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள ஜீவராசிகளை வணங்கக்கூடிய நிகழ்வு இந்த நவராத்திரி. அப்படிப்பட்ட இந்த நவராத்திரியில் 10 தினங்கள், 10 தினங்களுக்கும் நம்முடைய சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த கொலுவானது முன்னர் அமைத்திருக்கக்கூடிய ஊஞ்சலிலே சிவகாமசுந்தரி அம்பாள் ஊஞ்சல் உற்சவத்துடன் இந்த உற்சவமானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நவராத்திரி விழா சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாளில் பராசக்தி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் நவராத்திரி விழா கோலாகலமாக தொடங்கியது. விழாவின் முதல் நாளான நேற்று இரவு உற்சவர் அங்காளம்மனுக்கு சுண்டல், சர்க்கரை பொங்கல், இனிப்பு வகைகள் மற்றும் பழங்கள் படையல் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் மார்க்கெட் பகுதி ராஜவீதியில் உள்ள வெள்ளரி அம்மன் நவராத்திரி உற்சவத்தினை முன்னிட்டு முதல் நாளாக நேற்று வெள்ளரி அம்மன் ராஜராஜேஸ்வரி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் வெள்ளரி அம்மனை தரிசனம் செய்தனர்.